ஓம் சாந்தி. இந்த சரீரம் என்ற பொம்மையானது ஆத்மா என்ற உணர்வுள்ள சாவியின் மூலம் இயங்கிக் கொண்டிருக்கின்றது. நான் இப்போது என்னை ஆத்மா என்று நிச்சயம் செய்து கொள்கின்றேன். நான் இப்பொழுது பாப்தாதா கொடுத்த சுவமானங்களை சிந்தனை செய்து பார்க்கின்றேன். நான் பயமற்றவனாக ஆகிவிடுகின்ற ஆத்மா. நான் மரபொம்மை போன்று 5000 ஆண்டுகளில் விளையாட்டை விளையாடிக்கொண்டே கீழே வந்துவிட்ட ஆத்மா. மரபொம்மையாகிய நான் மீண்டும் மேலே செல்வதற்கான வழியை காண்பிப்பதற்காக தந்தை வந்திருக்கின்றார். நான் இப்பொழுது ஸ்ரீமத் என்ற சாவியை பயன்படுத்தி மேலே சென்று விடுகின்ற ஆத்மா. நான் இப்போது ஈஸ்வரிய வழியை பெற்றுக்கொண்டிருக்கின்ற ஆத்மா. நான் சிரேஷ்டமாவதற்காக தந்தை மூலம் சிரேஷ்டமான வழியை தேர்ந்தெடுக்கின்ற ஆத்மா. நான் தந்தையின் வழிப்படி நடந்து மனிதரிலிருந்து தேவதையாக ஆகிக் கொண்டிருக்கின்ற ஆத்மா. நான் என்னுடைய வீட்டில் அமர்ந்தபடியே தந்தையின் ஸ்ரீமத்தை பெற்றுக்கொண்டிருக்கின்ற ஆத்மா. நான் பாவனமாவதற்காக தந்தையை நினைவு செய்கின்ற ஆத்மா.
நான் ஆத்மா என்ற பழக்கத்தை மிகவும் பக்காவாக ஆக்கிக் கொள்கின்ற ஆத்மா. நான் சைத்தன்ய பொம்மையாக இருக்கின்ற ஆத்மா. நான் தந்தையை நினைவு செய்து சைத்தன்ய சாவியை பெறுகின்ற ஆத்மா. நான் தந்தையை நினைவு செய்து சக்தியை நிரப்புகின்ற ஆத்மா. நான் சக்தியை நிரப்பிக்கொண்டு முழு 84 பிறவிகள் நடிப்பை நடிக்கின்ற ஆத்மா. நான் எங்கு அமர்ந்திருந்தாலும் தந்தையை நினைவு செய்கின்ற ஆத்மா. நான் தந்தையின் நினைவின் மூலம் விகர்மங்களை அழித்து விடுகின்ற ஆத்மா. நான் சாப்பிடும் போதும் அருந்தும் பொழுதும் குளிக்கும் பொழுதும் தந்தையை நினைவு செய்கின்ற ஆத்மா. நான் என்னுடைய புத்தியை தெய்வீகமானதாக ஆக்கிக் கொள்கின்ற ஆத்மா. நான் இந்த தந்தை மூலம் சங்கமத்தில் புருஷோத்தமனாக ஆகிக் கொண்டிருக்கின்ற ஆத்மா. நான் ஸ்ரீமத் மூலமாக சிரேஷ்டமானவனாக ஆகின்ற ஆத்மா. நான் தந்தையின் மூலம் பிரம்மாவின் வம்சத்தினராக ஆகியிருக்கின்ற ஆத்மா. ஈஸ்வரன் ஒரே ஒரு முறைதான் வருகின்றார். ஆக அவரது வழியும் ஒரே ஒரு முறைதான் கிடைக்கின்றது. தந்தை வந்து உலகை மாற்றுகின்றார். நான் இப்பொழுது மாறிக்கொண்டிருக்கின்ற ஆத்மா.
இப்போது எனக்கு உயர்ந்ததிலும் உயர்ந்த பகவானின் வழி கிடைத்திருக்கின்றது. இதன் மூலம் நான் உயர்ந்த பதவியை அடைகின்ற ஆத்மா. நான் ஆல்ரவுண்டராக சேவை செய்கின்ற ஆத்மா. தந்தையின் சேவையில் நான் எலும்பை கொடுப்பதற்கும் தயாராக இருக்கின்ற ஆத்மா. நான் ஆன்மீக சேவை மூலம் முன்னேறும் கலையில் செல்கின்ற ஆத்மா. நான் படிப்பின் மூலம் ராஜ்ய பதவியை அடைகின்ற ஆத்மா. நான் தந்தை மூலமாக ஞானரத்தினத்தை பெறுகின்ற ஆத்மா. நான் இப்பொழுது ஞானரத்தினங்களை தேர்ந்தெடுத்து தங்க புத்தி உடையவனாக ஆகின்ற ஆத்மா. நான் வள்ளலின் குழந்தையாகி அனைத்து ஆத்மாக்களுக்கும் கொடுக்க வேண்டும் என்ற இந்த ஒரு லட்சியத்தை சதா வைத்திருக்கின்ற ஆத்மா. நான் வள்ளல் தன்மையின் பாவனை வைத்து சம்பன்னமாக ஆகிவிடுகின்ற ஆத்மா. நான் கொடுக்கக்கூடிய வள்ளலின் குழந்தை என்ற பாவனையின் மூலம் சதா தடையற்றவராகவும் ஆசை என்றால் என்னவென்றே அறியாத ஸ்திதியை அனுபவம் செய்கின்ற ஆத்மா. நான் சதா ஒரு லட்சியத்தின் பக்கம் பார்வை வைத்திருக்கின்ற ஆத்மா. நான் தேக அபிமானம் என்ற நோயிலிருந்து என்னை பாதுகாப்பாக வைத்திருக்கின்ற ஆத்மா.
எனது பேட்டரியில் முழுமையாக சக்தியை நிரப்பிக் கொள்வதற்காக பவர் ஹவுஸ் தந்தையிடத்தில் தொடர்பு வைத்துக் கொள்கின்ற ஆத்மா. நான் வள்ளல் தன்மையின் பாவனை மூலம் ஆசை என்றால் என்னவென்றே அறியாத ஸ்திதியை அனுபவம் செய்யக்கூடிய திருப்தியான ஆத்மா. நான் இப்பொழுது சம்பன்னம் மற்றும் கர்மாதீத்தாவதற்காக ஆர்வத்துடன் செயல்படுகின்ற ஆத்மா. இவ்வாறாக பாப்தாதா கொடுத்த அனைத்து சுவமானங்களையும் என்னுடைய புத்தி என்ற பையில் நிரப்பிக்கொண்டு அதை நான் ஒவ்வொரு காரியத்திலும் பயன்படுத்தி வெற்றியாளனாக ஆகின்றேன். மேலும் தாயும் தந்தையுமாகிய பாப்தாதாவிற்கு கோடான கோடி நன்றியை அர்ப்பணம் செய்கின்றேன். ஓம் சாந்தி.